கொங்கு பகுதியில் திமுக வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு முன்னேற்பாடுகளை கொண்டு கட்சியை வலு சேர்க்க வேண்டும் என தொடர்ந்து போராடி வரும் சூழ்நிலையில் உதயநிதி ஸ்டாலின் கொங்கு பகுதிக்கு விசிட் அடித்தார். அவர் கொங்கு பகுதி சென்றதால் பல சீனியர்கள் இப்போது தேர்தல் பணிகளில் சுணக்கம் காட்ட தொடங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் இன்னும் 9 மாதங்களில் நடக்க உள்ள நிலையில் தமிழகத்தில் 4 முனை போட்டி உருவாகியுள்ளது. திமுக தரப்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பூத்திலும் 30% மக்களை திமுக பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று அக்கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். அந்த வகையில் கொங்கு மண்டலத்தில் வெல்ல வேண்டும் என்பதில் இம்முறை திமுக தீவிரமாக இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மை தொகுதிகளில் அதிமுகவின் கைகளே ஓங்கியிருந்தன. இந்த நிலையில் கொங்கு மண்டலத்தை திமுக senthilbalaji வசம் ஒப்படைத்துள்ளது. அவர் ஏற்கனவே தேர்தல் பணிகளை செய்து வரும் நிலையில் சீனியர்களும் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவுக்கு வந்த முன்னாள் எம்எல்ஏக்களும் திமுக தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கடந்த 2 மாதமாக அமைதியாக இருந்து வந்த நிலையில் இப்போது தேர்தல் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துகிறார். சமீபத்தில் கரூர், நாமக்கல் என கொங்கு பகுதியை குறிவைத்து பயணம் மேற்கொண்டார். இவருடன் பக்கபலமாக இருந்தது senthilbalaji மட்டுமே. அமைச்சர் பதவியை இழந்தாலும் வரும் தேர்தலுக்கு கொங்கு மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜியை நியமிக்கப்பட்டுள்ளார். கோவை, கரூர் ஆகிய மாவட்டங்கள் முழுவதையும் தனது கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார் senthilbalaji. இந்த நிலையில் இம்முறை திருப்பூர், ஈரோடு என ஒட்டுமொத்த கொங்கு மண்டலமும் இவரது கையில்தான் உள்ளது. இதனால் senthilbalaji சிறையில் இருந்தபோது கூட இவரது துறையும் அமைச்சர் Muthusamy வசம் சென்றது. இதனால் கொங்கு முழுக்க தனது கண்ட்ரோலில் வைத்திருந்த அவரை இப்போது முழுமையாக ஓரம் கட்டியதாகவும் கூறப்படுகிறது. உதயநிதி 2 மாவட்டத்திற்கு சென்றபோது கூட அமைச்சர் என்ற முறையில் அழைப்பு இல்லை என்றும் மேடையில் செந்தில் பாலாஜியை புகழ்ந்து பேசுவதனால் வரக்கூடிய தேர்தலில் எங்களையெல்லாம் ஓரம் கட்டினால் senthilbalaji மூலமே வெற்றி பெற்று விடலாம் என திமுக நினைக்கிறதா என வருந்துகிறார்களாம். கோவைக்கு உதயநிதி சென்றால் கூட செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் நாங்கள் ஏன் என்று சில மூத்த தலைவர்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார்களா. சிறையில் இருந்து வெளியே வந்தாலும் சரி, பதவி எதுவும் இல்லை என்றாலும் சரி, senthilbalaji பவர் இன்னும் குறையவில்லை என்றே கூறப்படுகிறது. senthilbalaji மீது ஊழல் வழக்கு குவிந்திருப்பதை தலைமை மறக்க வேண்டாம் என நினைவுபடுத்தி வருகிறார்களாம் சீனியர்கள்.